தொடர்ச்சியா அந்த பாண்டியன் வீட்டுல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப இங்க முத்துவேல் வீட்டுல அடுத்தடுத்து நல்ல விஷயமாவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் பழனிக்கு வந்துட்டு அவங்க அன்னைக்கு ஆசைப்பட்டபடியே மளிகை கடையை வச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்த கட்டமா பழனிக்கு இப்ப வாரிசு வரப்போது தெரியவும் இங்க ஒட்டுமொத்த முத்துவேல் குடும்பமே ரொம்பவே சந்தோஷத்துல இருக்கிறாங்க. இப்படி இவங்க சந்தோஷத்துல இருக்கிறப்ப பாண்டியன் வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்து தேவையில்லாம சக்திவேல் என்ன நடக்குதுன்னே புரியாம பாண்டியன் குடும்பத்தை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் தானே நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க தங்கமயில் குடும்பத்தோட உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு வீட்டுல எல்லாரும் தாங்கி இருக்கிறப்ப ரொம்பவே தைரியமா முடிவெடுக்கிற குழலி வந்துட்டு இதுக்கு மேல ஏன் இவங்களை வீட்டுக்குள்ள வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு பேசக்கூடாது, இவங்க நம்ம வீட்டுக்குள்ள நிக்கிறக்கே தகுதியான ஆட்கள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தங்கமயில் குடும்பத்தையுமே கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளிடுறாங்க குழலி. போதாத குறைக்கு அவங்க மறுபடியும் வந்து பேசலாம்னு வரப்ப கதவு பூட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. இவ்வளவு தூரம் அவமானப்பட்டாச்சு, இதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம், இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா அது நமக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த தங்கமயிலோட அம்மா அப்பா மனசுல என்னதான் வச்சிருக்காங்கன்னே தெரியல. ரொம்பவே தைரியமா வெளியே நின்று பேசுற பாக்கியம் வந்துட்டு என்னமோ எல்லா தப்புமே இந்த பாண்டியன் வீட்டாளுங்க பண்ண மாதிரி அவங்க மேல எந்த ஒரு தப்புமே இல்லாத மாதிரி நியாயத்துக்காக போராடுற மாதிரி வீட்டுக்கு வெளியே நின்று சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பதில் எதுவுமே பேசாம தங்கமயில் அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் வீட்டை ஏத்து பாக்கியம் ஒரு ஆளும் கேள்வி கேட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கவும் ஒட்டுமொத்த ஊர்க்காரங்களும் ஒன்னா கூடி பாண்டியன் வீட்டுக்கு வெளியே திரண்டு நின்று என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தங்கமேல்ட்ட வந்து விசாரிக்கலாம்னு வர்றப்ப தங்கமேல எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அழுதுகிட்டே இருக்காங்க. என்னதான் தங்கமேல ஆச்சு, நேற்று நைட்ல இருந்து உங்க வீட்டுல ஒரே சண்டையாவே இருக்கு, யாருக்கு யாருக்கு தான் பிரச்சனை, நீ ஏன் வீட்டை விட்டு வெளியே வந்துட்ட, உங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேக்குறாங்க. தான் மேலதான் தப்பு இருக்கு, தான் குடும்பத்து மேலதான் தப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தங்கமேல எந்த ஒரு பதிலுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. இதனால ஊர்க்காரங்க எல்லாம் சரி முத்துவேல் வீட்லயா போய் விசாரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிட்ட போய் கேக்குறாங்க. எனக்கே இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல, நேத்து நைட்ல இருந்து ஒரே சண்டையா இருக்கு, இப்ப பார்த்தனா தங்கமயில் வீட்டை விட்டு வெளியே வந்து நிக்குது, நான் கேட்டாலும் தங்கமயில் எந்த ஒரு பதிலுமே சொல்ல மாட்டேங்குது, உங்களை மாதிரி தான் எனக்குமே என்ன நடக்குதுன்னே தெரியல, தயவுசெய்து கொஞ்ச நேரம் பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே பாட்டி அமைதிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற சக்திவேல் வந்துட்டு என்னமா பிரச்சனை, எதுக்காம வீட்டுக்கு வெளியே நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் குடும்பத்து மேல ரொம்பவே அக்கறையா இருக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் அந்த முத்துவேல்ட்டி சக்திவேல்ட்டி மாட்டி திருடனா நினைச்சு அடியெல்லாம் வாங்கி அவமானப்பட்டு அதெல்லாம் ஒட்டு மொத்தமா மறந்துட்டு இந்த மாணிக்கம் வந்துட்டு தனக்கு ஆதரவா பேச வராங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்களா வந்து கேளுங்க சார், இந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எங்களை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க, இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு இந்த ஊர்ல யாருமே கிடையாதா, நீங்களா எங்களுக்காக வந்து பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் வந்து ரொம்பவே நேர்மையான ஒரு மாதிரி இந்த சக்திவேல் என்னமோ ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி அவர்கிட்ட போய் நியாயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப முன்ன வந்து நிக்கிற சக்திவேல் வந்துட்டு என்னமா ஆச்சு, நடந்ததெல்லாம் என்கிட்ட சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவி உங்களுக்கு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு மாதிரி வந்து கேட்கிறாரு. அப்ப நடந்த விஷயத்தை எல்லாம் டோட்டலா மறைச்சிட்டு இவங்க பக்கத்தான் எல்லாமே நியாயம் இருக்கிற மாதிரி பாக்கியம் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடச்சுன்னு தெரியல, என் பொண்ணு அவசரப்பட்டு இந்த வீட்டுல நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் சந்தோஷமாவே இல்ல, டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு என் பொண்ணு அழுக வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு காலையில என்னை போன் பண்ணி வர சொன்னாங்க, நானும் என்னமோ ஏதோன்னு சொல்லி கிளம்பி வந்து பார்த்தா உங்க பொண்ணை எங்க வீட்டுல வச்சிருக்க முடியாது, உங்க பொண்ணை நீங்க கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரணமே இல்லாம என் பொண்ணையும் எங்களையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. என் பொண்ணோட வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்ல போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் அழுக ஆரம்பிக்கிறாங்க. உண்மையை மறைச்சு பாக்கியம் சொல்றதெல்லாம் கேட்கிற சக்திவேல் வந்துட்டு ஒரு பொண்ணை கொடுக்குறீங்கன்னா நாலு பக்கம் விசாரிச்சு கொடுக்க மாட்டீங்களா, ஊர்க்காரங்களா நல்லவங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க உடனே நம்பிடுவீங்களா, ஏத்த வீட்டுல தானே நாங்க இருக்கிறோம், எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்களா, இந்த பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க, எங்க கிட்ட ஒரு வார்த்தை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீட்டுல பொண்ணு கொடுக்க வேணாம்னு சொல்லி நாங்க சொல்லி இருந்திருப்போம்ல, அப்படி என்னதான் நடந்துச்சு, என்ன காரணத்துக்காக உங்களை வெளியே வரட்டாங்க, ஏதாவது காரணம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சக்திவேல் கேட்கிறாரு. அப்படின்னா எந்த ஒரு காரணமே இல்ல, எதுக்கு எங்களை வெளியே விரட்டாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை மறைச்சு இங்க பாக்கியம் பேசிட்டு இருக்காங்க. இப்படி அபாண்டமா தங்க மேல பழி போடுறத வீட்டுக்குள்ள நின்று பாண்டியன் வீட்டாளர் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்களாப்பா அவங்க நம்மளை பத்தி எப்படி எல்லாம் தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஊர்க்காரங்க முன்னாடி அவங்க நல்லவங்க பட்டத்தை வாங்கிக்கிட்டு என்னமோ நம்ம தான் எல்லா தப்பையும் பண்ணி தங்க மேல வீட்டை விட்டு வெளியே விரட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்பயே போய் அவங்களை தட்டி கேட்கணும்ப்பா, இல்லைன்னா ஊர்க்காரங்க எல்லாருமே அவங்கள தான் நல்லவங்கன்னு சொல்லி நம்புவாங்க. உண்மையிலே நம்ம தான் எல்லா தப்பையும் பண்ணி இந்த தங்க மேல வீட்டை விட்டு வெளியே விரட்டிடும்னு சொல்லி ஊர்க்காரங்களே நம்பிடுவாங்க. இதுக்கு மேல நம்ம அமைதியா இருக்க முடியாதுப்பா, வாங்கப்பா வெளியே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி குரலி வந்து பாண்டியனை கூப்பிடுறாங்க. அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போயிட்டோம், தயவு செய்து நம்ம வீட்டுல இருக்க யாரும் வெளியவே போக வேண்டாம். நமக்கு உண்மையில என்ன நடச்சுங்கிறது தெரியும்ல. இவங்க இப்படி போய் பேசுறதுக்காக நம்ம கோவப்பட்டு வெளியே போனோம்னா அது நமக்கு தான் அவமானம் ஆயிரும். நான் சொல்ற வரைக்கும் யாரும் வீட்டை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியன் சொல்லிடுறாரு. இப்படி பாண்டியன் வீட்டாளுகளும் வெளியே வரல. இங்க தங்கமயிலோட அம்மாவும் டிராமா போடுறாங்க. இது எல்லாமே தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற சக்திவேல் வந்துட்டு இதுக்கு மேல அந்த பாண்டியன் வீட்டுக்கு வெளியே ஏமா கத்திக்கிட்டு இருக்கிறீங்க, எங்க போய் முறையிடணுமோ அங்க போங்க, நீங்க எங்க போனா உங்களுக்கு நியாயம் கிடைக்குமோ நீங்க அந்த இடத்துக்கு தான் போகணும். இன்னுமா தெரியல நீங்க ஸ்டேஷனுக்கு போங்கம்மா, எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் தான் ஸ்டேஷன்ல இருக்கிறாரு, நீங்க போங்க, நான் வேணுமா முன்னாடியே சொல்லி வச்சிடறேன். நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப உண்மையிலே என்ன நடந்திருக்குங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. இந்த பாண்டியன் வீட்டுல இருக்கிறது மொத்தம் 3 மருமக தான். இதுல ராஜி வந்து டியூஷன் எடுக்க அனுப்பிச்சு விட்டாச்சு. இன்னொரு பக்கம் மீனாவை வந்து கவர்மெண்ட் வேலைக்கு அனுப்பிச்சு விட்டாச்சு. வீட்டுல சும்மா இருந்தது இந்த தங்கமயில் மட்டும் தான். தங்கமயில் ஏதாவது ஒரு வேலைக்கு அனுப்பிச்சு விட்டு இப்படி இந்த 2 மருமகளோட வருமானத்தை வச்சு பாண்டியன் இத்தனை நாளா குடும்பத்தை ஓட்டியாச்சு. வீட்டுல சும்மா இருக்கிறது இந்த தங்கமயில் மட்டும் தான். அதனாலதான் உங்க பொண்ணு மூலியமா ஏதாவது ஒரு காசு கிடைக்கணும்ல, உங்க பொண்ணு வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கமோ இந்த பாண்டியனும் பாண்டியன் வீட்டாளர்களும் சேர்ந்து உங்க பொண்ணு கிட்ட வரதட்சணை தான் கேட்டிருப்பாங்க. நீங்க போட்டிருந்த நகையெல்லாம் பத்தாம இன்னும் கொஞ்சம் நகையை வாங்கிட்டு வான்னு சொல்லி தான் தங்கமயில் வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருப்பாங்க. இதுதானமா உண்மையிலே நடச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்கியத்துக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி சக்திவேல் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எப்பறம் அந்த பாண்டியன் வீட்டுக்கு எதிராக பிரச்சனை பண்ணலாம், எப்படி சொன்னா ஊர்க்காரங்க நம்ம சைடு நிப்பாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த பாக்கியம் வந்துட்டு இப்ப சக்திவேல் எடுத்து கொடுத்த பாயிண்ட் எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இது நல்ல ஐடியாவா இருக்கு, நம்ம பொண்ணை காப்பாத்திக்கிறதுக்கும் நம்ம சைடு இருக்க நியாயத்தை சொல்றதுக்கும் இதுதான் கரெக்டான வழியா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற பாக்கியம் வந்துட்டு நீங்க சொல்ற சரிதான், நீங்க சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடந்துச்சு, நாங்க கொடுத்த நகை பணம் பத்தாம தான் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நடந்த உண்மை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு இப்ப சக்திவேல் சொல்றதா உண்மை, இப்படிதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஊர்க்காரங்க எல்லாருமே கூப்பிட்டு சக்திவேல் வந்துட்டு இப்பயாவது இந்த பாண்டியன் குடும்பம் யாருங்கிறது உங்களுக்கு புரியுதா, ஊருக்குள்ள நல்லாவே வேஷம் போட்டுட்டு இப்படிதான் வீட்டுக்கு வந்த மருமகள் எல்லாத்தையுமே குடும்பப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியுமே சக்திவேல் வந்துட்டு பாண்டியன் குடும்பத்தை ரொம்பவே அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளவு நேரம் பொறுமையா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அமைதியா இருக்க சொன்ன பாண்டியன் வந்துட்டு தன்னோட குடும்பத்தை இப்படி அசிங்கப்படுத்தி சக்திவேல் பேசுற பார்த்ததுமே சுத்தமா அவரால பொறுத்துக்க முடியல. ரொம்பவே கோவத்தோட வெளியே வர பாண்டியன் வந்துட்டு எதுவுமே பேசாம டைரக்டா சக்திவேல் மேலே எட்டி உதச்சிடுறாரு. எங்க வீட்டு பிரச்சனை தலையிறதுக்கு நீ யாரு, நாங்க கெட்டவங்கிறது உங்களுக்கு தெரியுமா, உண்மையிலே எங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடச்சுங்கிறது உனக்கு தெரியுமா, எதுக்கு எங்க வீட்டு விவகாரத்துல நீ தலையிடுற அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்திவேல போட்டு பாண்டியன் வந்து பயங்கரமா அடிச்சிடுறாரு. அப்பதான் ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியும் குழலி வந்து நடந்த உண்மை எல்லாமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த பாக்கியம் ஒன்னும் அவ்வளவு நல்லவங்க எல்லாம் கிடையாது, இந்த தங்க மேல ஒண்ணும் அவ்வளவு நல்ல பொண்ணெல்லாம் கிடையாது, உங்க எல்லாருக்குமே தெரியும்ல இந்த பொண்ணு டிகிரி முடிச்சிருக்குன்னு சொல்லி தானே சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி தங்கமயில் வந்து டிகிரி எல்லாம் முடிக்கல, வெறும் 12th வரைக்கும் தான் படிச்சிருக்கு. இந்த உண்மையெல்லாம் மறைச்சுதான் சரவணனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு உண்மையுமே இருக்கு. நம்மளாம் நினைக்கிற மாதிரி சரவணனோட தங்கமயிலுக்கு 2 வயசு கம்மி எல்லாம் இல்ல, சரவணனோட இந்த பொண்ணுக்கு 2 வயசு கூட. அந்த உண்மையுமே மறைச்சுதான் வந்து சரவணன் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அது போக இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் தம்பி இந்த பிள்ளைய கொண்டு போய் அதோட வீட்டுல விட்டு வந்துட்டான். மறுபடியும் எங்களோட வீட்டுக்கு வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக பிரெக்னண்டா இருக்கேன்னு போய் சொல்லி எங்க வீட்டு ஆளுகளை எல்லாருமே நம்ப வச்சு கடைசியில ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் தான் பிரெக்னண்டாவே இல்ல, எங்க வீட்டுக்கு மறுபடியும் வரணுங்கிறக்காக அந்த தங்கமயில் டிராமா போட்டிருக்கு அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிய வச்சு இப்படிப்பட்ட பொண்ணு உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? இப்போ சொல்லுங்க, நாங்க பண்ணதுல எதுவும் தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி குரலி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் ஊர்க்காரங்களுக்கு உண்மையிலே இந்த பாண்டியர் வீட்டுல என்ன நடந்திருக்கு, இந்த தங்கமேல் குடும்பம் எப்படிலாம் டிராமா போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. இப்படி எல்லாரும் முன்னாடியுமே உண்மை தெரிஞ்சதால தங்கமேல் வீட்டாளருக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. ஊர்க்காரங்களோட எல்லா கோவமே தான் சரி திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்ட டிராமா எல்லாமே வேஸ்டா போயிருச்சு அப்படிங்கிறது தெரியும். அமைதியா அங்கிருந்து தங்கமேல கூப்பிட்டு போற பாக்கியம் வந்துட்டு இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நான் சும்மா விட மாட்டேன், எப்படினாலும் என் பொண்ணை மறுபடியும் இந்த வீட்டுல தான் நான் வாழ வைக்க போறேன், என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டீங்கல்ல, இதுக்கான தண்டனை இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் அனுபவிக்க போறீங்க, இதுக்கப்புறம் தான் அந்த பாக்கியம் யாருங்கிறத நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பாண்டியர் குடும்பத்துக்குமே சவால் விட்டுட்டு பாக்கியம் வந்து தங்கமேல கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறம் இந்த சக்தியோட பேச்சை கேட்டுக்கிட்டு மறுபடியும் இந்த சக்தியோட தூண்டுதலால பாக்கியம் வந்து பாண்டியர் குடும்பத்துக்கு எதிராக தான் செயல்பட போறாங்க. இந்த பாக்கியத்தோட சூழ்ச்சி வேலையில சிக்காம பாண்டியர் குடும்பம் தப்பிக்க போறது பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.